ஹல்லேலூயா. சங்கீதம் 68ஆம் அதிகாரத்துல 23வது வசனம், என்னுடைய ஜனத்தை பாசானிலிருந்து திரும்ப அழைத்து வருவேன், அதை சமுத்திர ஆழங்களில் திரும்ப அழைத்து வருவேன் என்று ஆண்டவர் சொன்னார். என் ஜனங்களை தேவன் அவருடைய ஜனங்களை எங்கிருந்தாலும் கண்டிப்பா அழைத்து வருவார். அவருடைய ஜனங்கள், என் ஜனங்கள் என் துதி சொல்லி வருவார்கள். நம்ம எல்லாரும் கர்த்தருடைய துதியை சொல்ல ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். ஒவ்வொருவரும் வராம இருக்காங்க இல்லையா? ஆண்டவர் அவங்களை எங்க இருந்தாலும் அவர் தான் அழைத்து கொண்டு வர முடியும். நம்ம வலுக்கட்டாயமா என்ன கூட்டினா கூட அவங்க வரமாட்டாங்க. கர்த்தரால் நாட்டப்பட்டவர்கள் மாத்திரமே சபையிலிருந்து தேவனை துதித்து பாடி அவரை மகிமைப்படுத்துவார்கள். ஒவ்வொருவரும் தேவனுக்காக நிற்கும் போது கர்த்தர் நமக்காக கண்டிப்பா நிற்பார். ஏன்னா தேவன் உண்டு பண்ணின ஜனங்கள் கண்டிப்பா அவருடைய ஆலயங்களிலிருந்து நிற்கத்தக்கதாக தேவன் மாத்திரமே தான் கட்டளையிடுவார். ஒவ்வொரு ஆலயத்துல என்னடா ஆத்துமா இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா ஆத்துமா நம்மளால அல்ல. நம்ம நினைக்கிறோம் இல்லையா, ஏன் இந்த இங்க ஆள் வரலன்னா நிச்சயமா நம்மளால கண்டிப்பா முடியாது. ஏன்னா தேவன் மாத்திரம்தான் ஆத்துமாக்களை அழைத்து கொண்டு வந்து அவரை பாடி கீர்த்தனம் பண்ணும்படியாதான் தேவன் வருவார். ஒவ்வொருவரும் கூட நம்ம தேவனை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்ததான் கர்த்தர் மகிமைப்படுவார். அதே வசனம் 28வது, உன் தேவன் உனக்கு பலத்தை கட்டளையிட்டார், தேவனே நீர் எங்கள் நிமித்தம் உண்டு பண்ணினதை திடப்படுத்தும். நம்மளோட தேவன் நமக்கு பலம். ஏன்னா எல்லாருக்கும் கண்டிப்பா ஸ்ட்ரென்த் இல்லை. நம்ம நடந்தா சோர்ந்து போகிறோம். ஏன்னா நம்ம இருதயம் பலவீனமா இருக்கு. நம்ம இருதயம் பலவீனப்பட்டாதான் நம்ம நடைகளும் நம்மளுடைய மனசும் பயங்கரமா சோர்ந்து போயிடும். ஏன்னா நிச்சயமா நம்ம சரீரம் பலவீனமானது. நம்ம ஆத்துமா தேவனை நோக்கி கூப்பிடும் போதுதான் அந்த சரீரத்துக்கு பலன் உண்டு. என்னடா ஆண்டவரே, நாங்க எவ்வளவு நாள் தான் உங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனாலும் எங்களை சத்துருக்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமித்தமா ஒவ்வொன்றும் என்னென்ன சொல்லுகிறாங்களோ எங்களுடைய சரீரத்தை ரொம்ப பலவீனப்படுத்துறாங்க. எங்கள் ஆத்துமா தொய்யும் போது எங்க சரீரம் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, பலவீனமா ஆகுது. ஏன்னா நம்ம இருதயத்தை தேவன் அறிந்திருக்கிறார். எந்த காரியமானாலும் கூட, எந்த சோதனை வந்தா கூட தேவன் நம்மளை பாதுகாக்கிறவர். நம்ம நிமித்தம் தேவன் ஒரு நாள் ஒருபோது நம்ம ஜனங்களை வெட்கப்படுத்த அனுமதிக்க மாட்டார். ஏன்னா கர்த்தர் நம்மளை நேசிக்கிறார். மனுஷங்க நேசிக்கிறாங்களோ இல்லையோ, தேவன் ஒவ்வொரு நாளும் நம்ம நேசிக்க நேசிக்கதான் நம்ம அவருக்கு அன்பு, நம்ம அன்பு கூறிக்கிட்டே இருக்கோம். ஆனா சத்ருவானவன் இவங்களை எப்படியாவது ஏதாவது ஒரு வலையில இவங்களை விழ செய்யணும்ட்டு விதவிதமாக ஆலோசனை பண்றாங்க. ஆனா கர்த்தர் அப்படி அல்ல, நம்மளை மாத்திரம் கண்ணோக்கி பாக்குறாரு.
என் மகள் எதுக்காக வேதனைப்படுறாங்கன்னுட்டு தேவன் அறிவார். எல்லாரையும் விட நம்ம ஆண்டவர் நம்ம இருதயங்கள் அறிந்திருக்கிறார். அதனால நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் தேவன் பார்த்து கொள்வார். யெகோவா ஈரே, எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிற தேவன் நம்மோடு உண்டு. நமக்காக யுத்தம் செய்கிறவர் அவர் மட்டும்தான், மனுஷன் கிடையவே கிடையாது. நமக்கு எதிராக நிற்கிற மனுஷன் வந்தா கூட தேவன் நமக்கு முன்பாக இருப்பார். எலியாவின் தேவன் நம்முடைய தேவன். அதனால நம்ம எந்த வருத்தம் பட வேண்டாம். கர்த்தருடைய சமூகம் வந்திருக்கோமா, தேவன் நமக்கு சமாதானமா நடத்துவார். இந்த நாள் கூட தேவன் நமக்கு அவர் உண்டு பண்ணின நாள் மகிழ்ந்து களி கூறுவோம். அதே வசனத்துல 38, ஆதி முதலா இருக்கிற வானாதி வானங்கள் மேல் எழுந்திருக்கிறவரை பாடுங்கள். 33வது வசனம், ஆதியும் அவரே அந்தமும் அவரே. தேவன் உண்டு பண்ணினார், எல்லா நாட்களையும் அவரை பாடுவோம், அவரை கீர்த்தனம் பண்ணுவோம். நமக்கு தேவன் ஜீவன் தந்தார். ஒவ்வொரு நாள கர்த்தர் புதிய புதிய கிருபைகளால் நம்மளை நடத்தி கொண்டு வரார். நம்ம தேவனால் உண்டு பண்ணினவர்கள். நம்ம கர்த்தரை ஒவ்வொரு நாளும் பாடி பாடி துதிக்க துதிக்கும் போதுதான் துதிகளின் மத்தியில் வாசமா இருக்கிறவர் நம்முடைய எல்லா இக்கட்டுகளிலிருந்து விடுவித்து நம்மளை அவருடைய அரணான கோட்டைக்குள்ள பாதுகாப்பார். நமக்கு ஒரு தேவன் உண்டு. நிச்சயமா நம்ம தேவனால் மட்டும்தான் நம்மளை பாதுகாக்க முடியும். நம்ம நினைக்கிற இந்த மனுஷன் நமக்கு பெரிய சப்போர்ட் கண்டவே கிடையவே கிடையாது. அவங்க தான் நமக்கு எதிரி. நமக்கு இந்த நண்பன் நாளைக்கு அவன் எதிரி. அதனால எல்லா சூழலும் கர்த்தரை மட்டும் நம்புவோம். தாவீது எல்லா காரியங்களை கூட தேவனை மாத்திரம் நம்பினால்தான் ஆண்டவர் அவங்கள நேசித்தார். ராஜாவாக வைத்தன கர்த்தர் நம்மளை கூட எல்லா சூழ்நிலையும் விடுவித்து நம்மளோட தேவன் ஒவ்வொரு நாளும் முகமுகமா பேசும்போது நமக்கு ஒரு ஆலோசனை சொல்வார். நமக்கு எதிராளினால் எந்த ஒரு பிரச்சனை பய வராது. ஏன்னா நம் முன்பாக தேவன் இருக்கிறார். அவரை தொட்டுதான் நமக்கு வர முடியும். அதனால நாம தேவனை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த சங்கீத கூட தேவன் ஆசி.